Sivaji Murasu.
வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் சும்மா ஒரு பட்டனை தட்டுனா போதும், கம்ப்யூட்டர் கிராபிக்ஸில் ஆயிரம் அதிசயங்களை நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து விடலாம். ஆனால் எந்த டெக்னாலஜி வசதியுமே இல்லாத அந்த காலத்தில் இயற்கையோட பிரம்மாண்டத்தை அப்படியே திரையில எப்படி கொண்டு வர்றது அப்படின்னு யோசிச்சப்ப கிடைச்ச ஒரு விடைதான் அணைக்கட்டுகள், பார்க்குகள். கேமரா லென்ஸுக்கும் சினிமா பாட்டுக்கும் அணைக்கட்டுகள், பார்க்குகள் ஒரு பெரிய லவ் ஸ்பாட்டுன்னே சொல்லலாம். குறிப்பா அந்த காலத்துல முப்பத்தி அஞ்சு எம்எம் கேமராக்களுக்கு பெரும்பாலும் அணைக்கட்டு பார்க்குகளை விட வேற ஒரு சிறந்த தீனி எதுவுமே இல்லைன்னு சொல்லலாம். அந்த நீளமான அணை, மேலே இருந்து ஆர்ப்பரிச்சு கொட்டுற அந்த தண்ணி, இதையெல்லாம் வைடு ஆங்கிள் பார்க்கிறப்ப தியேட்டர்ல உட்கார்ந்துருக்கிற நமக்கு ஒரு மிரட்டலான உணர்வை தரும். தண்ணியில பட்டு தெரிக்கிற அந்த சூரிய வெளிச்சம் ஒரு நேச்சுரலான ஃபில்டர் மாதிரி கேமராவுக்கு உதவியா இருக்கும். கருப்பு வெள்ளை காலத்துல அந்த சாம்பல் நிற நிழல்களும் கலர் படங்கள் வந்தப்ப அந்த நீல நிற நீரும் ஒளிப்பதிவாளர்களுக்கு ஒரு பெரிய கிஃப்ட்னே சொல்லலாம். அது மட்டும் இல்லாம அந்த மதகுகள் திறக்கும் போது வர்ற கோங்கிற அந்த சத்தம் இருக்கே, அது இசையமைப்பாளர்களுக்கு ஒரு தனி உத்வேகத்தையே கொடுத்துச்சு. அந்த இரைச்சலுக்கு ஈடு கொடுத்து கணீர் என்ற குரலில் பாடி அசத்துற பாடகர்கள் கிடைச்சப்போ காட்சியும் இசையும் ஒன்னா சேர்ந்து வேற லெவல் பரவசங்களை நமக்கு கொடுத்தது. குறிப்பா கர்நாடகா கிருஷ்ணராஜ சாகர் அணைக்கட்டு மாதிரியான இடங்கள்ல சாயங்கால நேரத்துல ஷூட் பண்றப்ப அந்த ஆர்டிபிஷியல் லைட்டுகளும் தண்ணியும் சேர்ந்து ஒரு மாய லோகத்தையே கேமராவுக்குள்ள கொண்டு வந்துடும். சொல்ல போனா அணைக்கட்டுகள் அப்படிங்கிறது வெறும் இன்ஜினியரிங் அதிசயம் மட்டும் இல்லை, அது ஒளிப்பதிவாளர்களோட ஒரு கனவு இல்லம். அதே போல பார்க்குகளும் ரம்மியமான இயற்கை சூழலை காட்ட உதவியா இருந்துச்சு. இப்போ இந்த இன்ஜினியரிங் பிரம்மாண்டத்தை கலை அற்புதமா மாத்தின நடிகர்திலகம் சிவாஜிகணேசன் பட பாடல்களை பத்தி நாம பார்க்கலாம். முதல் விஷயமா உத்தமபுத்திரன் மைசூர் கிருஷ்ணராஜ சாகர் அணைக்கட்டுல உன்னழகை கன்னியர்கள் சொன்னதாலே பாட்டு எடுக்கப்பட்டது. இந்த பாடல் காட்சி படப்பிடிப்பு நடைபெற்ற சமயம் ஒரு சுவராசியமான சம்பவம் நடந்திருக்கு. அது என்னன்னா, அந்த காலத்துல காட்சிகளை ஜூம் பண்ணி எடுக்கிற டெக்னிக்கல் விஷயம் அந்த கால கேமராக்கள்ல இல்லை. படப்பிடிப்பு நடந்துட்டு இருந்த சமயத்துல வெளிநாட்டுக்காரர் ஒருத்தர் அங்க இருந்த இயற்கை காட்சிகளை தன்னோட கேமரா மூலமா படம் பிடிச்சிட்டு இருந்தார். அவர் வச்சிருந்த கேமராவில் ஜூம் லென்ஸ் வசதி இருந்துச்சு. அது தெரிஞ்ச ஒளிப்பதிவாளர் அவர்கிட்ட இருக்கிற அந்த ஜூம் லென்ஸ் வாங்கி இந்த பாட்டுல வர்ற ஒரு ஷாட்டை மட்டும் எடுத்தார். அப்படி தமிழ் சினிமாவில ஜூம் லென்ஸ் மூலமா எடுக்கப்பட்ட முதல் படம், முதல் காட்சி இந்த உத்தமபுத்திரன் திரைப்படம் தான். சிவாஜி பத்மினி இந்த பாடல் காட்சியில நடிக்க மைசூர் கிருஷ்ணராஜ சாகர் அணைக்கட்டுல படம் பிடிக்கப்பட்டது இந்த பாடல் காட்சி.
விழியாலே பேசும் கலைமானே பார், இனிதான மொழியாளின் எழில் காண வாராய்.
அடுத்ததா சாத்தனூர் அணைக்கட்டு. அந்த காலத்துல நிறைய தமிழ் சினிமாக்கள்ல இந்த அணைக்கட்டை நீங்க பார்த்திருக்கலாம். தெய்வமகன் படத்துல வர்ற காதல் மலர் கூட்டம் ஒன்று பாட்டு கூட அதுல ஒண்ணு. சாத்தனூர் அணைக்கட்டு பார்க்க நல்லாவே கவரேஜ் பண்ணி எடுத்திருப்பாங்க இந்த பாட்டுல. ஜெயலலிதாவையும் தோழிகளையும் ஈவ் டீசிங் செஞ்சு சிவாஜி பாடுற ரகளையான பாட்டு இது.
காதல் மலர் கூட்டம் ஒன்று வீதி வழி போகும் என்று யாரோ சொன்னார்.
அடுத்ததா உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே பாடல். அருணோதயம் படத்துல இடம்பெற்ற இந்த பாடலும் சாத்தனூர் அணைக்கட்டுல படம் பிடிக்கப்பட்டதுதான்.
மனச பார்த்துக்க நல்லபடி உலகம் ஆயிரம் சொல்லட்டுமே.
அடுத்ததா செல்வம் படத்துல இடம்பெற்ற அவளா சொன்னால் இருக்காது பாட்டையும் ஒரு அணைக்கட்டுல படம் பிடிச்சு இருப்பாங்க.
நடக்கவும் கூடாது, நம்ப முடியவில்லை இல்லை.
எங்கிருந்தோ வந்தால் படத்தில் வரும் சிரிப்பில் உண்டாகும் ராகத்திலே பாட்டும் மைசூர் பிருந்தாவன் அணைக்கட்டு பகுதியில எடுக்கப்பட்ட பாடலே.
பாதி தென்றல் பாதி உன்னை ஈன்றது மின்னல்.
நெய்யாறு அணைக்கட்டில் எடுக்கப்பட்ட பாடல் தீபம் படத்தில் இடம்பெற்ற அந்த புறத்தில் ஒரு மகாராணி பாட்டு. சிவாஜி சுஜாதா டூயட் பாட்டு இது.
அது பார்வையல்ல பாஷை என்று கூறடி என்றாள்.
அந்த புறத்தில் ஒரு மகராஜன்.
மன்னவன் வந்தானடி படத்தில் இடம்பெற்ற ஒரு சூப்பர் ஹிட் பாட்டு காதல் ராஜ்யம் எனது. இந்த பாட்டு மணிமுத்தாறு அணைக்கட்டில் எடுக்கப்பட்ட பாடல்.
பொய்கை மலர் பொய்கை என மங்கை மணி செங்கை நீராட்டும் நேரம் இது.
நேபாளத்தில் உள்ள அணைக்கட்டு பகுதிகளில் எடுக்கப்பட்ட பாட்டு தான் இமயம் படத்தில் வர்ற கங்கை யமுனை இங்குதான் சங்கமம் பாட்டு. சிவாஜி ஸ்ரீவித்யா டூயட் பாட்டு இது.
ராகம் மோகனம்
அந்தமான் காதலி படத்தில் வர்ற நினைவாலே சிலை செய்து பாட்டும் அந்தமானை பாருங்கள் அழகு பாட்டும் அந்தமான் தீவு அணைக்கட்டில் எடுக்கப்பட்ட பாடல்.
பூவும் தேனும் திரண்டு சுகம் பொங்கும் உள்ளங்கள்.
கோவிலே ஓடிவா, நினைவாலே சிலை செய்து உனக்கு.
நல்லதொரு குடும்பம் படத்தில் இடம்பெற்ற சூப்பர் ஹிட் பாடல் செவ்வானமே பொன்மேகமே. இந்த பாடல் எடுக்கப்பட்ட இடம் ஆழியாறு அணைக்கட்டு பொள்ளாச்சி. திரிசூலம் படத்தில் இடம்பெற்ற என் ராஜாத்தி வாருங்குடி பாட்டு காஷ்மீர் ஸ்ரீநகர் அணைக்கட்டு பகுதியைச் சேர்ந்த கார்டன்ல படம் பிடிக்கப்பட்டது.
அன்பை தேடி பட பாடல்கள் ரெண்டு மைசூர் பிருந்தாவன் அணைக்கட்டில் படம் பிடிக்கப்பட்ட பாடல்கள் ஆகும். அந்த ரெண்டு பாட்டுகள் ஒரு சித்திர மண்டபத்தில், புத்தி கெட்ட பொண்ணு ஒன்று பாட்டு.
கொட்டி வைத்தேன் சித்திரம் மண்டபத்தில் சில முத்துகள் கொட்டி வைத்தேன், அதன் தத்துவம் என்ன? புத்தி கெட்ட பொண்ணு ஒண்ணு சுத்துதடி என்னை, பொன்னழகு மின்னலிட்டு போடுதடி கண்ணை.
இன்னும் நிறைய பாட்டுகள் இருந்தாலும் இந்த பதிவில் ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன். இதில் விடுபட்ட விஷயங்கள் இருந்தால் அதை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி ஒரு சுவராசியமான பதிவு மூலமா அடுத்த வீடியோவில் நாம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.